இப்போ வந்து நான் LED ஒயரை வந்து எவ்வளோ ஃபினிஷிங்காக கட்டுறதை பற்றி தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ நம்ம அந்த வீடியோ அந்த ஒயரை எப்படி கட்டலான்றதை இப்போ பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நான் கட்டியிருக்கேன். பட் நிறைய பேர் கேட்டிருந்த ஒரே டவுட்டு, இது எப்படி LED ஒயரை கட்டுறது, அதாவது நல்லா க்ளீனாக சங்கிலி மாதிரி கட்டுறதுன்ட்டு கேட்டிருந்தீங்க. பட் வீடியோ தான் இது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒயர் இருக்குது, அது அதுக்குள்ளே விட்டு hi bro hi bro bro. இப்போ பார்த்தீங்கன்னா பார்த்தீங்களா இந்த ஒயர் எடுத்துகிட்டு இந்த ஒயரை எடுத்து இதுக்குள்ளே விட்றேன். அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஒரு ஃபினிஷிங்கான ஒர்க் கிடைக்கும், ஒயரும் வந்து டேமேஜ் ஆகாது. இப்போ பார்த்தீங்கன்னா நான் இது வரைக்கும் கட்டிட்டு போயிட்டேன். இப்போ இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணுறேன்றதை பாருங்கள். இதே போலவே நம்ம சங்கிலி போலவே தொடர்ச்சியாக மாட்டிட்டு போகிறோம். Hi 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 bros. நம்ம இந்த மாதிரி கட்டுறதுனால என்ன பயன்னா, நம்மளுக்கு வந்து ஒயர் வந்து எந்த டேமேஜ் ஆகாது, நம்ம கட்டும்போது ஒயர் எங்கேயும் சிக்காது. பட் இது எப்படி கட்டியிருந்தீங்கன்னு ஒருத்தர் கேட்டிருந்தார், சங்கிலி போல் நானும் போட்டு பார்த்தேன் வரலன்னாரு. பட் நான் இதை ரெடி பண்ணிகிட்டே இருக்கேன். இது பார்த்தீங்கன்னா பதினாறுக்கு நாற்பத்தி எட்டு இது இப்போ போட்டுட்டு இருங்க. இப்போ இந்த கரெக்டாக ஒரு செட்டு நம்மளது இதுலேருந்து ஜாயிண்ட் ஆகுது. இது இருங்க கட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இதிலேருந்து நம்ம கொண்டு வந்தோம். கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி வந்து இப்படி அப்படியே வளைஞ்சு வருது. பட் இப்படி வளைஞ்சு வளைஞ்சு போகிறதுல வந்து நம்ம ஏன் அந்த ஒரு செட்டு மட்டும் தனியாக டேக் போடணுன்னா, சப்போஸ் அந்த செட்டு ஃபால்ட் ஆகிடுச்சுன்னா நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இது வந்து தனியாக வந்து ஒரு செட்டு கம்ப்ளீட் ஆனோடனே நம்ம அதுக்கு ஒரு டேக் போட்டுக்கலாம். இதை டேக் போட்டுக்கிட்டிங்கன்னா சப்போஸ், ஏன்னா இது தொடர்ச்சியாக நீங்கள் சங்கிலியாட்ட போட்டு போயிட்டீங்கன்னா நாளைக்கு ஒரு செட்டு ஃபால்ட்டுன்னா நீங்கள் எல்லாத்தையும் அவுக்கிற மாதிரி ஆயிரும். அதனால தான் நான் தனித்தனியாக ஒரு ஒரு செட்டுக்கு நான் போட்டு போயிட்டு இருக்கேன். இப்போ அடுத்ததாக ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த ஜாயிண்டிங்கை விட்டுருங்க. ஜாயிண்டிங்கை விட்டுட்டிங்கன்னா அதுக்கு அடுத்ததுலேருந்து அப்படியே ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்படி இருக்குங்களா, இது உள்ளே அப்படியே உள்ளே விட்டு இப்படி மடக்கிங்க. அதுக்கு அடுத்து இது உள்ளே விட்டு மடக்கிங்க.
இது நான் ஏற்கனவே பன்னெண்டுக்கு முப்பத்தாறு போட்டிருந்ததை விட இது பதினாறுக்கு நாற்பத்தெட்டு நல்ல டிசைன்ஸ் வருது. நான் ஏற்கனவே இதோடைய டேட்டா உங்களுக்கு காட்டியிருந்தேன். இந்த பல்பு போடும்போது நான் உங்களுக்கு ஒரு லைவ் போட்டிருந்தேன். பட் இன்றைக்கி தான் அது வேலையே முடியுது. ரொம்ப நாளாக வந்து கொஞ்சம் சோம்பேறியாக இருந்து சோம்பேறியாக ஆகிட்டேன். பட் இன்றைக்கி அந்த வேலையை முடிக்கணுன்ற ஒரு எண்ணத்தில் தான் இது ஆரம்பித்தேன். பட்டு நம்ம சேனல்லேயே கொஞ்சம் வீடியோ போடாத ஃபேன்ஸ் எல்லாம் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுங்கன்னு கேட்டிருந்தாங்க. பட்டு கொஞ்சம் சூழ்நிலை வந்து நம்மளுக்கு வேலை வந்து அந்த மாதிரி அமைஞ்சிட்டே இருக்குது. அதனால தான் ப்ரோ, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. இப்போ பார்த்திங்கன்னா இந்த ஜாயிண்ட் வரும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக டைட்டாக தான் இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணோம்னா இதை உள்ளே விட்டுட்டு பொறுமையாக ஈற்றுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஒயர் லூஸ் விட லூஸ் விட வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாயிண்ட் வந்து இங்கே வந்துடும். அடுத்த ஒயர் நம்ம அது உள்ளே விட்டு இருக்கும்போது ஃப்ரீ ஆயிரும், நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்காது. அதுக்கடுத்து பார்த்துட்டே இருந்தீங்கன்னா போட்டே போயிட்டே இருக்கலாம். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பட் உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். பட் முடிஞ்ச வரைக்கும் எனக்கு கால் பண்ணாதீங்க, வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். ஏன்னா வந்து கால் வந்து நான் அட்டன் பண்ணவே முடியல என்னால். அவ்வளோ பேருக்கு டவுட் இருக்குது இந்த எல்இடியில். ம் இப்போ பார்த்தீங்கன்னால கரெக்டாக அந்த ஃபினிஷிங் வந்து கரெக்டாக வரும். நான் ஆல்ரெடி நான் ஒன்று செஞ்சு வச்சுருக்கேன், அதை காட்டுறேன். அது போட்டு ஃபினிஷிங்காக முடிச்சு வச்சுருக்கேன். பட் நான் அந்த வீடியோ வந்து LED ஓடுறது லைட்டிங்லாம் வந்து கடைசியாக நான் உங்களுக்கு அது தனியாக ஒரு வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். லைவில் வந்து கிளாரிட்டி இருக்காது, ஆனால் நான் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். பட்டு நான் ஒரே ஆளாக வீடியோ எடுக்கிறதால செட் ஆகலை. ஸ்டாண்ட் வாங்கிட்டேன், பட்டு ரெண்டு கையும் அங்கே யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது வீடியோ சரியாக ஷேக் பண்ண முடியல. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் டவுட்டை கேளுங்க, நான் அதுக்கு ரீப்ளை அனுப்புவேன். பட்டு கொஞ்சம் ரீப்ளை வரதுக்கு லேட் ஆச்சுன்னா நீங்கள் கோச்சிக்காதீங்க, ஏன்னா என்னோடய சூழ்நிலை அந்த மாதிரி இருக்குது. நானாக பார்த்த உடனே உங்களுக்கு ரீப்ளை அனுப்பிச்சிடுவேன் கண்டிப்பாக. Thanks bro, comment பண்ண எல்லாருக்கும் நன்றி. நம்மளோட சேனலை தொடர்ச்சியாக பார்த்துட்டு வாங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, மற்றவங்களும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் இதை கற்றுக்கிட்டோம். அந்த சாஃப்ட்வேர் வேறு எடிட் பண்ணுற வீடியோ வேறு எடுக்கணும்னு நினச்சிட்டே இருக்கேன். பட்டு வேலை அமையலை சரியாக. இன்றைக்கி அநேகமாக இதை முடிச்சுட்டு அடுத்த வேலையை அந்த சாஃப்ட்வேர் எடிட் பண்ணுறதை தான் பார்க்க போகிறேன். இப்போ பார்த்துட்டிங்கன்னா கரெக்டாக இது வரைக்கும் வந்துட்டேன். இப்போ அந்த ஜாயிண்ட்டுக்கு இந்த ஜாயிண்ட்டுக்கும் ஒரு இது இருக்குது பார்த்தீங்களா, இது மட்டும் விட்டுட்டு இதை தனியாக வந்து டேக் போட்டுக்கிறேன்.
இப்போ இது வரைக்கும் இந்த செட்டு வரைக்கும் ஃபால்ட் ஆயிடுச்சுன்னா இதை மட்டும் கழட்டிக்கலாம். நம்ம போடணும்னா தொடச்சி அதை பாருங்கள், போடணும்னா இதை கூட உள்ளே விட்டுட்டு அப்படியே தொடச்சியாக போட்டு போயிட்டே இருக்கலாம். பட் அந்த மாதிரி வேணாம், ஏன்னா சப்போஸ் ஒரு செட்டு ஃபால்ட் ஆயிடுச்சுன்னா அப்புறம் எல்லாத்தையும் அவுத்துட்டு வர மாதிரி ஆயிரும். இதுக்கு மட்டும் தனியாக ஒன்று போட்டு கட்டிக்கலாம். நம்மளுக்கு டேக்கு தான் ஒரு மிஞ்சி போனால், இதுக்கு மிஞ்சி போனால் ஒரு இருபது டேக் கூட ஆகாது. இப்போ இது பார்த்திங்கன்னா இது தனியாக ஆயிடுச்சு. இந்த ஒரு செட்டு மட்டும் தனியாக கழட்டணும்னா ஈஸியாக கழட்டிக்கலாம். ஏற்கனவே வந்து நான் பன்னெண்டுக்கு முப்பத்தாறு போட்டது வந்து ஒரே சைடாக ஒரே சேமாக போட்டேன் நான். இப்போ இது பார்த்தீங்கன்னா ஆப்போசிட் ஆப்போசிட்டில் ஏற்றி வச்சுருக்கேன். பட்டு ரன்னிங் ஓடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சக்கரம் வந்து ரைட்லேயும் ஒரு சக்கரம் லெஃப்ட்லேயும் சுற்றும். அந்த மாதிரி மாடலாக தான் நான் போட்டிருக்கேன். பட்டு உங்களுக்கு இது இதில் யாராவது டவுட் இருந்ததுன்னா கண்டிப்பாக வாட்ஸ்அப்பில் கேளுங்க, நான் கண்டிப்பாக ரீப்ளை அனுப்புகிறேன். நான் ஆல்ரெடி ஒன்று போட்டு வச்சுருக்கேன், இருங்க அதையும் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இது அதே பன்னெண்டுக்கு முப்பத்தாறு, இது பதினாறுக்கு நாற்பத்தெட்டு தான் இது. இந்த இருக்கும் பார்த்தீங்களா டேட்டா பதினாறுக்கு நாற்பத்தெட்டு. இது பார்த்தீங்கன்னா ஃபினிஷிங்காக முடிச்சு வச்சுருக்கேன். இதை நம்ம பவர் லைனில் மட்டும் கொடுத்துட்டாலே முடிஞ்சிச்சு, ஆட்டோமேட்டிக்காக அது ரன்னிங் ஓட ஆரம்பிச்சிடும். இதை நான் வீடியோ கண்டிப்பாக போடுறேன் இப்போ உங்களுக்கு. அதை பார்த்தீங்கன்னாலே தெரியும் என்னென்ன டிசைன்ஸ் ஓடுதுன்ட்டு. பட் இது ரூம் வேறு, இப்போ கிளாஸ் வேறு போட்டேன். லைவ் போடும்போது எல்லோரும் டிஸ்டர்பன்ஸ் பண்ணுறாங்கன்றதால கிளாஸ் போட்டேன். இந்த கிளாஸ் தான் நான் சொன்னது, அண்ணா கம்பெனி வச்சுருக்குன்ட்டு சொன்னது வந்து இந்த டோர் தான். நம்ம உள்ளே என்ன பண்ணாலும் வெளியில் சுத்தமாக சவுண்டே கேட்காது, அந்த அளவுக்கு ஃபினிஷிங்காக பண்ணி வச்சுருக்காங்க. வெளிச்சம் பத்தலான்றதுக்காக அங்கே பாருங்கள், நூற்றி இருபது எட்நூறு வாட்ஸ் இது, எட்நூறு வாட்ஸு. இதில் பல்பு பார்த்தீங்கன்னா நூ ஆயிரத்தி இரநூறு பல்பு இருக்குது இதில். ஐபி வந்து பார்த்திங்கன்னா அறுபத்தாறு ஐபி. இதில் வந்து இது வெளிச்சத்துக்காக இதை நான் போட்டு வச்சுருக்கேன். பட் இருட்டாக இருக்குது, மழை வேறு வெளியில் பெஞ்சிட்டு இருக்கிறதால கொஞ்சம் இருட்டாக இருக்குது. ஆனாலும் இந்த லைட்டு போட்டு யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் ஒரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். நான் சாஃப்ட்வேர் வீடியோ எடுக்கலான்னு பார்க்குறேன், பட் அதுக்கு சரியான டைமிங் செட் ஆகலை. கண்டிப்பாக நாளைக்கு நாளைக்கு கண்டிப்பாக அந்த வீடியோ நான் என்ன வேலை எப்படி இருந்தாலும் நாளைக்கு அந்த சாஃப்ட்வேர் கண்டிப்பாக நான் போடுறேன். அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கயிறில் எப்படி கட்டுறதுன்றதை நான் அது ஒரு வீடியோ உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன்.
இப்போ இது பார்த்தீங்கன்னா நான் புதுசாக கயிறில் வந்து ரெடி பண்ணிட்டு இருந்தேன். பட் அது உங்களுக்கு ஒரு வீடியோ போடலாம்னு நினச்சேன். நிறைய பேருக்கு வந்து கடையெல்லாம் யூஸ் பண்ணுறீங்களா, அவங்களாம் ஈஸியாக நீங்களே ரெடி பண்ணுற மாதிரியான இதுதான் இப்போ நான் அதை ரெடி பண்ணியிருக்கேன். கயிறில் எப்படி கட்டுறதுன்றதை நான் உங்களுக்கு காட்டுறேன். இது எப்படி ஜாயின் போடணுன்றதையும் காட்டுறேன். அது தனியாக வீடியோவாக எடுத்து பேசினா மட்டும்தான் அது உங்களுக்கு புரியும். நான் அதனால் தனியாக ஒரு வீடியோவாக அதை போடுறேன். அப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஒரு கயிறு பார்த்தீங்கன்னா இது செவன் இன்ச்சு பிக்சல். இது வந்து நார்மல் தான். நான் வந்து ஃபஸ்ட்டு குவாலிட்டி வாங்கலை, ஏன்னா இது வாங்கி குறைஞ்சபட்சம் இப்போ ரெண்டரை வருஷத்துக்கு மேலே ஆகுது. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன் பார்த்தீங்களா, கோவிலில் போட்ட மாதிரி. அப்போ வாங்கினது கூட வாங்கினது தான். அஞ்சு செட்டுக்கு மட்டும் நான் லைனே போடலை. அந்த டைமில் கொஞ்சம் வேலை சீக்கிரம் ஆகணுன்றதால விட்டுட்டு ஓட்டேன். இப்போ தான் அந்த அஞ்சு செட்டு போடுறேன். இந்த அஞ்சு செட்டு நான் எப்படி கனெக்ட் பண்ணணுன்றதை காட்டுறேன். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்களும் அதை ட்ரை பண்ணி நீங்களும் யூஸ் பண்ணிக்கங்க. பட் ரொம்ப மூச்சு வாங்குது தொடர்ச்சியாக பேசினே இருக்கல. சரி ஓகே நண்பர்களே, எல்லோரும் சந்தோஷமாக இருங்க. பட்டு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எந்த டவுட்டாக இருந்தாலும் வாட்ஸ்அப்பில் மெசேஜாக கேளுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக ரீப்ளை பண்ணுறேன். உங்களுக்கு ஏதாவது LED தேவைப்பட்டால் நான் கண்டிப்பாக வாங்கி கொரியர் பண்ணுறேன். ஃபஸ்ட் குவாலிட்டிலே நான் வாங்கி தரேன் உங்களுக்கு. ஏன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி வந்து எல்லோரும் யூஸ் பண்ணுறது ஃபஸ்ட் குவாலிட்டி யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், லாங் லைஃப் வரும். அதனால தான் நான் சொல்கிறேன். ஓகே நண்பர்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது S K power media, S Senthilkumar. நன்றி நண்பர்களே.